நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விழாபத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராவத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறான்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடான்டா ஆத்தாடி சின்னத்தா மகன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவல இதுலேயே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதரா ஏறி அடிச்சிட வேண்டியதான் கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக பெத்த தாய் வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசினத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இத சண்டை வாடுறா சாதாரண அரசியலோட நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் வேணால் அது எதிர்கொண்டு தன்னபரெங்கா சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும் நீயே பயந்துருவா என்னயா இந்த வருத்துவம் அராப்புல அப்படின்னு ம் கொளவெறியில் இருக்கணும் தம்பி எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை தான் இதைத்தான் அரிவாசா நல் அம்பேத்கர் எல்லா துன்பப் பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தை பிடி பிறகு அடி